ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி வீட்டில் வந்து நல்லபடியாக கன்னி பூஜை முடிச்சிருது. இதனால ஐயப்பன் வந்து அருள் புரிஞ்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து ஜார்ஜினியாவை வந்து ஒரு இதில் வந்து அடைச்சி வச்சிடுறாங்க ஐயப்பன். இதனால ஜார்ஜினியாவால் வெளியில் வரவே முடியல. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஐயையோ எல்லாமே சொதப்பிடுச்சு. கடைசியில் அந்த ராணி தான் ஜெயிச்சா. நானும் அப்போவே நினைச்சேன்டா என்ன எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கே அப்படின்னு. நாம நினைச்ச மாதிரியே கடைசியில் அந்த ராணி ஜெயிச்சிட்டா. பெரிய ஜார்ஜினியாவை கண்டா எல்லாமே பயப்படுன்னு சொன்னா கடைசியில் பார்த்தியா அந்த சாதாரண மனுஷி ராணி அவளே பயப்படாம எவ்வளோ ஈஸியாக முடிச்சிட்டான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. இது கேட்ட தமன்னா, இங்கே பாருங்க, நானும் இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. ஆனால் இப்போ ஜார்ஜினியாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு, அவள் எங்கே இருக்கா ஒன்றும் தெரியலையே சித்தப்பா. அவளை பார்த்தா தான் எப்படியாச்சும் நாம ஒரு முடிவு எடுக்கலாம். ஜார்ஜினியா போகவே கூடாது, ஜார்ஜினியாவால் மட்டும்தான் அந்த ராணி கதையை முடிக்க முடியுங்கிற மாதிரி தமன்னா அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, நம்ம தமன்னா சாவித்ரி கிங் ரூமில் நின்று பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஜார்ஜினியா வந்துடுறாங்க. ஜார்ஜினியா வந்து ஒரு இதில் அடப்பட்டிருக்காங்க. இது பார்த்து ரகுவரன் மனோஜ் சாவித்ரி நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இதானா ஜார்ஜினியா, நான் வேற வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன்டா அப்படின்னு சொல்லி ரகுவரன் புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜார்ஜினியா, இங்கே பாரு தமனா, நான் வெளியில வாரத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. மறுபடியும் நான் உன் உடம்புக்குள்ள வந்து அந்த ராணி கதையை முடிக்கணும்னா அதுவும் கையில தான் இருக்கு அப்படின்னது சொல்லு ஜார்ஜினியா. நீ என் உடம்புக்குள்ள வாரத்துக்காக நான் உனக்கு என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னதும், இங்கே பாரு நீ எதுவுமே பண்ண வேணாம், நான் வந்து போட்டியை வந்து இல்லாமல் பண்ணி ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருக்கேன். அந்த இடத்துக்கு போய் நீ என்ன பண்ணுறன்னு சொன்னால் அங்கே அவர் அந்த சமாதிக்கு மேலே என்ன பண்ணணும்னா உன்னோட கையை வந்து வெட்டிக்கோ, உன்னோட அந்த சிகப்பு அவரோட இடத்துல பட்டா மட்டும்தான் அவருக்கு மறுபடியும் உயிர் வரும். அவர் உயிரோட வந்தால் மட்டும்தான் நான் உன் உடம்புக்குள்ளே வர முடியும் அப்படின்னதும், கண்டிப்பாக ஜார்ஜினியா நீ என் உடம்புக்குள்ளே வரதுக்காக நான் இதை கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல நம்ம தமனா வந்து ஜார்ஜினியா மறைஞ்சதும் தமனா வந்து என்ன அத்தை இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லி இல்லாதவங்களை புதைப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு 4 பேர் வந்து நிற்கிறாங்க. நாட்டை பொறுக்க முடியல சாவித்திரியால. எந்த தமனா கடைசிலேருந்து ஜார்ஜினியா எங்க கொண்டு நம்மளை தள்ளி விட்டுருக்கா பாத்தியா அப்படின்னதோ, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்கத்த, ஜார்ஜினியா என்ன சொன்னா யோசிச்சு பாருங்க அப்படின்னதோ உடனே அந்த இடத்துல சாவித்திரி கேங் வந்து ஜார்ஜினியா சொன்னதை யோசிச்சு பாக்குறாங்க. இப்போ நம்மளோட வேலை போட்டியோட சமாதி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான், அதுல என் ரத்தத்தை விடணும் அத்தை, அப்போ மட்டும்தான் அந்த ஜார்ஜினியா உடம்புக்குள்ள வர முடியுங்கிற மாதிரி தமனா மறுபடியும் ஜார்ஜினியா வெளியெடுக்க போறாங்க. பார்த்தாலே செம்ம கடுப்பாக தான் இருக்கு. என்ன பண்றது, வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.